வணக்கம். நாம் இன்னைக்கு இல்லறமா துறவறமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். மனிதர்களில் இல்லற வாழ்வு நடத்துகிறவங்க உண்டு, துறவற வாழ்வு நடத்துகிறவங்களும் உண்டு. இந்த இரண்டு பேரில் யார் சிறந்தவங்க? இல்லறத்தவரா துறவரம் நடத்துகிறவங்களா? இந்த சந்தேகம் ஒரு ராஜாவுக்கு வந்தது. ஒரு நாள் துறவி அரண்மனைக்கு வந்தார். அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டார். துறவி சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவரவர்கள் இடத்திலே அவரவர்கள் சிறப்பாக இருக்கலாம்னார். பதில் புரியலையே அப்படின்னார் ராஜா. என் கூட வா, புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜாவை துறவி கூட்டிட்டு போனார். ராஜாவை அழைச்சிக்கிட்டு இன்னொரு தேசத்துக்கு, இன்னொரு நாட்டுக்கு போனார். அங்க அரண்மனையில ஒரு சுயம்வரம், அதாவது கல்யாணம் மாதிரி நடத்துவாங்க இல்லையா, சுயம்வரம் நடந்துட்டு இருந்துச்சு. அரச குமாரர்கள், அதாவது அரசருடைய பிள்ளைங்க எல்லாம் பல பேர் அங்கே வந்து நின்னாங்க. வேடிக்கை பார்க்குற கூட்டமும் நிறைய இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டத்தோட கூட்டமாக போய் நின்னாங்க. அதாவது ராஜாவும் அந்த துறவியும். இவங்க பக்கத்துல ஒரு இளம் சன்னியாசி, அவர் ஒரு துறவி நின்னார். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தார். அரசகுமாரி கை மாலையோட வர்றாங்க. அரசகுமாரர்கள் யாரையும் பிடிக்கல. நேர இங்க அந்த இளம், அதாவது இளம் சன்னியாசி நிக்கிற இடத்துக்கு வந்து அந்த சன்னியாசி கழுத்துல மாலையை போட்டுட்டாங்க அந்த ராஜகுமாரி. உடனே அவரு, ஐயோ என்னது, நான் சன்னியாசி, எனக்கு திருமணமா அப்படின்னு சொல்லி மாலையை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் பெண்ணோட அழகை பாருங்க, இப்பவே பாதி ராஜ்யம் உங்களுக்கு நான் தர்றேன், எனக்கு பிறகு முழு ராஜ்யமும் உங்களுக்கு தான் அப்படின்னு அந்த நாட்டு அரசர் சொன்னார். அதான் ராஜகுமாரியோட அப்பா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்ன விடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இளம் சன்னியாசி ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ராஜகுமாரியும் பின்னாடி ஓட, அவர் பின்னாடியே ராஜாவும் ஓட, துறவியும் ஓடி வந்தாங்க. இளம் சன்னியாசி எங்கேயோ ஓடி போய் மறைஞ்சிட்டார். ராஜகுமாரிக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு மரத்தடியில அழுதுகிட்டே இருந்தாங்க. இருட்டி போச்சு. ராஜாவும் துறவியும் பார்த்தாங்க. ஏம்மா நாளை காலையில பொழுது விட்டோம், உன்னை உன்னுடைய அரண்மனையிலே கொண்டாந்து விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. மரத்தடியில இவங்க மூணு பேரும் வந்து ஒதுங்கி இருக்கிறத அந்த மரத்துல இருந்த இரண்டு புறாக்கள், அதனுடைய குஞ்சு மூன்று, இந்த அஞ்சு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஆண் புறா பறந்து போய் எங்கிருந்தோ அந்த சின்ன சின்ன குச்சிகளையும் நெருப்புகளையும் கொண்டு வந்து மரத்தடியில போட்டுருச்சு. அஞ்சு புறாக்களும் அவங்க முன்னாடியே வந்து நின்று, எங்களை நீங்க சாப்பிடுங்க, உங்க பசியை போக்கிக்கோங்கன்னு. அப்போ அந்த துறவி ராஜா கிட்ட சொன்னாரு, தன்னுடைய உயிரை கொடுத்தாவது பிறருக்கு உதவி செய்யற இல்லறம்தான் சிறந்தவன் என்பதற்கு இந்த புறாக்கள் தான் உதாரணம் அப்படின்னாரு. துறவி என்றால் எதையும் உதறி தள்ளுவான் என்பதற்காக இந்த இளம் சன்னியாசி உதாரணம். அதனால அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க சிறப்பா இருக்கலாம்னார். சுவாமி விவேகானந்தர் இந்த கதையை சொல்லியிருக்கார். அதனால இல்லறமா துறவரமாங்கிறது முக்கியம் இல்லை. இல்லறத்துல இருந்துகிட்டே துறவரத்தை நினைக்க கூடாது, துறவரத்துல இருந்துகிட்டு இல்லற தர்மத்தை கடைபிடிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. எங்க ஊரு பெருசா உங்க ஊரு பெருசான்னு கேட்டா, எனக்கு எங்க ஊரு பெருசு, உனக்கு உங்க ஊரு பெருசு அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி தான் இது. சில சுயம்வரங்கள்ல சன்னியாசி ஓடின மாதிரி இளவரசர்களே ஓடுறது உண்டு. ஒரு ராஜா தன் பெண்ணுக்கு சுயம்வரம் நடத்தினாரு. பல நாட்டு அரசகுமாரர்கள் வந்து சேர்ந்தாங்க. சுயம்வரம் நடக்கிற நாள் அரண்மனைக்குள்ளே இருந்து அரசகுமாரர்கள்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு பெரியவர் இதை பார்த்துட்டு அமைச்சரை கூப்பிட்டு கேட்டார், ஏங்க அந்நிய தேசத்து இளவரசர்கள்லாம் நம்ம இளவரசியை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆர்வத்துல தானே வந்தாங்க, ஏன் இப்படி ஓடுறாங்க? நம்ம இளவரசியை அவங்க பார்க்கலையா அப்படின்னாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஓடுறாங்க அப்படின்னாரு அமைச்சர். எப்படி இருக்கு? நன்றி, வணக்கம்.